வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது அதிமுக கூட்டணி விஜய் போட்ட கண்டிஷன் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது என்டிஏ கூட்டணியில் விஜயை இணைக்க அதிமுக மட்டுமின்றி டெல்லி மேலிடமும் முயன்று வருவதாக ஒரு பக்கம் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. அதாவது இது தொடர்பாக டெல்லியில் இருந்து முக்கிய நிர்வாகி ஒருவர் தவெகவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் சிஎம், அதாவது சிஎம் முதலமைச்சர் நாற்காலி தங்களுக்கே வேண்டும் என கூறி மற்றும் அந்த ஒரு தகவலையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. பின்னர் துணை முதல்வர் மந் மத்திய வாரிய பதவிகள் உள்ளிட்ட உள்ளிட்டவற்றை வழங்க முன்வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதை விஜய் தரப்பு ஏற்க மறுத்துவிட்டதாகவும் ஒரு பக்கம் தகவல்கள் கசிந்துள்ளது. இதனால் ஒரு பக்கம் என்ன தெரிகிறது என்றால் தவெக கூட்டணியில் கொஞ்சம் இழுபறி இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி என்பது கொஞ்சம் சிக்கல்லாம் இருக்குது. அதனால் அதுக்கேற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய மாதங்களுக்குள்ள கூட்டணி அமைந்துவிடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு இடம் கொடுக்க போகிறாரா தவெகவின் தலைமை நிர்வாகியாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள்? மேலும் இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த மாதிரி சூழல்கள் நடைபெற்றால் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றொன்றும் மிகவும் வந்து அதிமுகவில் மட்டுமின்றி நம்மளுடைய முக்கிய தலைமையிலும் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் ரீதியிலான ஒரு முன்னெடுப்புகள் வந்து எடுப்பார்கள் என்றே வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு வந்து செயல்பாடுகள் தீவிரமாயிட்டிருக்கு ஒரு பக்கம். இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவின் சீனியர் சீனியர் நிர்வாகிகள் என்ன முடிவுகள் எடுக்கிறாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான தரப்பு முக்கிய புள்ளிகளையும் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்குடைய நேரடி அழைப்பை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இபிஎஸ்ஸாக இருக்கட்டும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார் மற்ற முக்கிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா சி வி சண்முகம் போன்ற முக்கிய புள்ளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழைப்பு விடுத்திருக்காங்க. காரணம் என்னவென்றால் விஜய் அவர்களை எப்படியாவது இழுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிளானில் தான் இருக்காங்க. ஸோ அதற்கு விஜய் அவர்கள் என்ன முடிவு கொடுக்க போகிறார்கள், அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை கொடி காமிக்க போகிறாரா இல்லை சிகப்பு கொடி காமிக்க போகிறாரா என்பதனை வந்து பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா நீ எப்படி வேணால் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் களம் என்பது மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதனை. மேலும் இனி வரக்கூடிய நாட்கள் என்பது அதிமுகவில் மிகப்பெரிய திருப்பு முனைகள் இருக்கும் அப்படின்றது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக வந்து இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட்டணி வச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு உறுதியில் இருக்காங்க. ஆனால் விஜயோட கண்டிஷன்கள் வேறு வேறு இருக்குது. ஓகேங்களா, இதெல்லாம் இருந்தால் இதெல்லாம் இருக்க வேணும் அப்படி தான் வந்து எங்களுக்கு வந்து கூட்டணியில் விருப்பம், இல்லை என்றால் இல்லை அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து அவர்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ அது வந்து நடக்குமா இல்லை நடக்கக்கூடிய நிகழ்வாக மாறுமா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு களம் எப்படியான ஒரு மாற்று ரீதியிலான பயணத்தை முன்னெடுக்கப் போகிறது என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தகவலை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.